வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இதுதாங்க மடவை மீன். ஆற்றுல கிடைக்கிற மீன்லேயே பெரிய மீன் எதுன்னு கேட்டால் நாங்கள் இந்த மடவையை தாங்க சொல்லுவோம். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட எறா வாங்குகிற கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி, யூடியூப்பில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எறா பற்றியே சொல்கிறீங்களே, எறா மட்டுமே கொடுக்குறீங்களே, மீன் கிடைக்காதுங்களா, மீனில் என்ன வகையெல்லாம் கிடைக்கும், பெரிய மீன் என்னெல்லாம் கிடைக்கும், எங்களுக்கு சொல்லுங்களேன்னு கேட்குறீங்க. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆற்றுல கிடைக்கிற பெரிய மீன்னாலே இந்த மடவை மட்டும்தாங்க. நம்ம கடலில் வந்து வவ்வால், வஞ்சிரம், எந்த மீன் பெருசாக இருந்தாலுமே எல்லாத்தையுமே கண்டம் போட்டு வறுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் இந்த மடவைன்னு ஒன்று கிடச்சினாங்க குழம்பு வைக்கிறோமோ இல்லையோங்க, கண்டிப்பாக நாலு துண்டாவது வறுத்து சாப்பிட்டுடுவோம். ஆனால் எங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். பொதுவாக இந்த மடவை வலைக்கு வந்து எங்கள் ஊர் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க சுற்றி இருக்கிற கிராமங்களில். ஏன்னா இந்த மடவை வலைக்கு எங்கள் ஊர்லேருந்து போவாங்க. ஈவினிங் ரெண்டு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் மீன் வரும். வெளியூருங்கள்லேருந்து நிறைய பேர் மீன் வாங்குறதுக்கு வருவாங்க. முப்பது கிலோ நாற்பது கிலோ வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறவங்களும் உண்டு. அதே மாதிரி உள்ளூரில் சின்ன சின்ன வியாபாரிகள் நாலு கிலோ அஞ்சு கிலோ வாங்கிட்டு போய் பக்கத்து ஊரில் வியாபாரம் பண்ணுறவங்களும் உண்டு. எல்லாருமே இந்த மடவை மீனை வந்து ரொம்பவுமே விரும்பி வாங்குவாங்க. சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.